அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த வருஷம் நல்லா உழைங்க, அடுத்த வருஷம் உழைப்பாளர் தினத்தை அரசு அதிகாரியாக கொண்டாடுங்க. ஓகே, நம்ம இன்னைக்குரிய சவாலுக்குள்ளே வந்து போயிடலாம். 50 கேள்விகள் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். 50 கேள்விகளில் ஒரு மெஜாரிட்டி கேள்விகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய வினாத்தாள், கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து வித்தியாசமாக இருக்கிற இலக்கண குறிப்புலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து வச்சு டோட்டலாக 50 கேள்விகள் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த 50 கேள்விகளில் உங்களுக்கு எத்தனை கேள்விகள் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். டோட்டலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நம்ம வந்து முடிச்சிடலாம். ஓகேவா? ஃபோனை தள்ளி வச்சுட்டு நீங்கள் நீட்டாக வந்து ஒரு அரை மணி நேரம் காதால் வந்து கேளுங்க. கண்டிப்பாக வரப்போகிற குரூப் 4ல் நல்ல ஸ்கோர் வந்து எடுக்கலாம். முக்கியமாக தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடித்து சொல்லலாம், 95க்கு மேலே வந்து ஷுயராக வந்து எடுக்கலாம். 100க்கு 100 அப்படிங்கிறத மைண்டில் வந்து செட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம ஒரு ரிவிஷன் பேட்ச் வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்கோம். யாராவது ஜாயின் பண்ணணும்னா இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு, ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, கேள்விக்குள்ளே வந்து போகலாம். முதல் கேள்வி, உலகம் எனும் தமிழ்ச்சொல் எச்சொல்லின் அடியாய் பிறந்தது? நான் உங்களுக்கு வந்து டைம் வந்து கொடுக்குறேன். இதை பார்த்த உடனே ஆஹா அடிச்சொல்னு கேட்டிருக்காங்க, ஒரு வேளை வேர்ச்சொல்லாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து நம்ம ஆளுங்க உலகு அப்படிங்கிறத தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் சூஸ் பண்ணுவாங்க. பட் உலகுன்னு சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தவறு. சரியா? ஸோ உலகம் அப்படிங்கிற தமிழ் சொல் எந்த சொல்லோட அடிச்சொல்லாய் பிறந்தது அப்படின்னா உழவு அப்படிங்கிற சொல்லோட அடிச்சொல்லாய் பிறந்தது. உழவு அப்படின்னா நம்ம சுற்றுறது. சரியா? உழவுதல். ஸோ இதுதான் வந்து கரெக்ட். ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் கரெக்டு. இரண்டாவது கேள்வி, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இக்குறளில் வரும் ஒழுக்கம் எனும் சொல்லிற்கு சரியான இலக்கண குறிப்பு தருக. ஒழுக்கம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு இலக்கண குறிப்பு என்னப்பா சொல்லுங்கப்பா. கண்டுபிடிச்சிட்டிங்களா? என்ன அப்படின்னா தொழிற்பெயர். சரியா? தொழிற்பெயர்னா என்ன? தல், அல், அம், ஐ, கை ஏதாவது ஒரு விகுதி வந்து வருது அப்படின்னா நம்ம தொழிற்பெயர்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துக்கலாம். இங்கே ஒழுக்கம், ஸோ அம் அப்படிங்கிற விகுதி வந்து வருதா? நம்ம தொழிற்பெயர் இன்னும் நான் வந்து கிளாஸ் வந்து தெளிவாக வந்து நடத்தலை, பட் இருந்தாலும் இப்போதைக்கும் தெரிஞ்சுக்கோங்க. சரியா? தொழிற்பெயர், ஒழுக்கம் அப்படிங்கிறது தொழிற்பெயர். மூணாவது கேள்வி, ஒரே பொருள் தரும் பல சொற்கள் வருவது என்ன? ஒரே பொருள் தரும் பல சொற்கள் வருவது. சொல் பின்வரு நிலையணியா, பொருள் பின்வரு நிலையணியா, சொற்பொருளா, பிரிது முழுது நிலை? இல்லை எது கரெக்டு அப்படின்னா பொருள் பின்வரு நிலையணி. இதுதான் வந்து ஒரே பொருள் தர்ற பல சொற்கள் வர்றது.
நான்காவது கேள்வி, ஓர் எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது என்ன? ஒரு எழுவாய் அப்படின்னா ஒரு நபர்னு சொல்லலாம். சரியா? ஒரு எழுவாய் நபர் இல்லைன்னு சொல்லலாம், ஒரு பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓர் எழுவாய் அப்படி இல்லைன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ரெண்டு இது சேர்ந்து ஒரே ஒரு பயனிலையை கொண்டு முடிகிறது என்னன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, ராமனும் லட்சுமணனும் செய்தித்தாள் படித்தனர். இப்போ இதில் வந்து பாருங்களேன், ராமன் அப்படிங்கிறது ஒரு எழுவாய், லட்சுமணன் அப்படிங்கிறது ஒரு எழுவாய், ரெண்டு எழுவாய் சேருதா? சேர்ந்து ஒரே ஒரு பயனிலை அப்படின்னா செய்தித்தாளை படிக்கிறாங்க. அப்போ ஒரே பயனிலையில் முடியுதா? அப்போ இது என்னது? இது என்ன அப்படின்னா தனிநிலை தொடர். சரியா? இது வந்து என்னது? தனிநிலை தொடர். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நுனித்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம ஆளுங்க நுனித்து அப்படின்னோடனே டக்குன்னு வந்து என்ன அடிப்பாங்க அப்படின்னா, நுனித்து கூட்டல் ஊ நுனித்து அப்படின்னு அடிச்சிருவாங்க. ஆனால் இது வந்து தவறு. சரியா? இது வந்து எது வந்து கரெக்டாக வந்து பிரிக்கிறது அப்படின்னா நுனி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஸோ ஐந்தாவது கேள்விக்கு ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்து பொருந்தாததை கண்டறிக. கேள்வியை நல்லா வந்து வாசிக்கணும். நம்மளுக்கு எக்ஸாமில் போயிட்டு அந்த அவசரத்தில் வந்து என்ன பண்ணிடக்கூடாது, பொருந்துறது எது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறக்கூடாது. பொருந்தாததை கண்டறிக அப்படின்னு கேட்குறாங்க. தான் கூட்டல் இன் இதை வந்து சேர்க்குறோம் அப்படின்னா தன்னின் அப்படின்னு வருது அப்படிங்கிறாங்க. இது கரெக்டாக அப்படின்னு கேட்டால் கரெக்டு, தன்னின் தான். நீ கூட்டல் இன் உன்னின் கரெக்டு. யான் கூட்டல் இன் எண்ணின் கரெக்டு. நாம் கூட்டல் இன் நம்மின் தானே வரணும். ஆனால் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா எங்களின் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் வந்து தவறு. ஸோ பொருந்தாதது என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. ஏழாவது கேள்வி, ஓடு என்பதன் வினையச்ச சொல்லை கண்டறிக. ஓடு அப்படிங்கிறது அதுவே ஒரு வினையச்ச சொல்லு தான். இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா இன்னொரு ஒரு வினையச்ச சொல் வருது, அதை சொல்லு அப்படிங்கிறாங்க. சரியா? ஓடி, ஓடிய, ஓடினான், ஓடுதல். இப்போ வந்து பாருங்க, இதில் வினையச்ச சொல் எது அப்படின்னு கேட்டால் ஓடி அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஓகேவா? ஓடி அப்படிங்கிறது தான் வினையச்ச சொல். ஏன் அப்படின்னா அந்த வினையச்ச விகுதி ஈ வந்து வருது இல்லையா? ஸோ இதுதான் கரெக்டு. ஓடிய அப்படிங்கிறது நம்மளுக்கு பெயரச்சத்தில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக பெயரச்சத்தில் வரும். ஓடுதல் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தொழிற்பெயரில் வந்து வரும். ஓகேவா? சரி, அடுத்து எட்டாவது, சரியான பகுதியை கண்டறிக. பகுதி கேட்டான். எப்பா கேள்வி நல்லா வாசிக்கணும். பகுதின்னு கேட்குறாங்க. சரியா? வேர்ச்சொல் கேட்கல, பகுதி. ஓகேவா? இதில் எது கரெக்டு அப்படின்னா கேள் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான். கேட்டான் அப்படிங்கிறதுக்கு பகுதி என்ன அப்படின்னா கேள்.
அடவி மலையாறு இச்சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? அடவி மலையாறு. இதெல்லாம் நம்ம வந்து படிக்காமல் பார்த்தோம் அப்படின்னா இதில் என்னடா வரும், இது ஒருவேளை பண்புத்தொகையாக இருக்குமோ, ஒருவேளை உவமைத்தொகையாக இருக்குமோ அப்படிலாம் வந்து நம்ம வந்து யோசிப்போம். ஒருவேளை வினைத்தொகையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடவி அப்படின்னா காடு அப்படின்னு சொல்லி அர்த்தம். காடும் மலையும் ஆறும் அப்படின்னு சொல்லி வரும். அப்போ என்ன வருது இங்கே? உம் அப்படிங்கிற அந்த வார்த்தை மறைந்து வருது. ஸோ இது வந்து உம்மை தொகை. பொருள் தெரிஞ்சாதான் நம்ம வந்து போட முடியும். ஓகேவா? இலக்கண குறிப்பில் இந்த ஒரு விஷயம் வந்து இருக்குது. அடுத்து ஆகு பெயர்களை பொறுத்துக. கருவியாகு பெயர். இதில் எது கருவியாகு பெயர்னு கேட்குறாங்க. எங்கே கருவி இருக்குன்னு பாருங்கள், அதுதான் கருவியாகு பெயர். சரியா? வானொலி, இது வந்து ஒரு கருவி. ஸோ வானொலி கேட்டு மகிழ்ந்தேன் அப்படிங்கிறது கருவியாக பெயர். ஃபஸ்ட் இதுக்கு 4. அடுத்து காரியவாகு பெயர். காரியவாகுனா ஒரு விஷயத்தை நம்ம வந்து படிக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து கிடைக்கும். சரியா? திருக்குறளை கற்கிறேன் அப்படிங்கிறது காரியவாகு பெயர். கருத்தாவாகு பெயர். அந்த கருத்து, கம்பரை படித்தேன் அப்படின்னா கம்பரை படிக்க முடியுமா? கிடையாது. கம்பரோட கருத்துக்களை படிக்கிறது. சரியா? அப்படிங்கிறப்ப கம்பரை படித்தேன் அப்படிங்கிறது தான் கருத்தாவாகு பெயருக்கு வரும். உவமையாகு பெயர் காளை வந்தான். காளை வந்தான். இதில் என்ன சார் உவமையாக பெயர் இருக்கு? காளை போன்று வந்தான், காளை போல வந்தான். சரியா? ஓகேவா? ஸோ இதுதான் வந்து உவமையாக பெயர். ஸோ 4 3 1 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாகவும் ஒரு பொறுத்துக இலக்கண குறிப்பு. சரியா? இந்த மாதிரி 4 இலக்கண குறிப்பு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எக்ஸாமில் போயிட்டு என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு பதறக்கூடாது. 4ல் நம்மளுக்கு எது தெரிஞ்சது அப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். சரியா? எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வந்து பண்ணணும். எது தெரிஞ்சது இருக்குதுன்னு பார்க்கணும். அதை வச்சு நம்ம ஒபின் பண்ண பழகணும். சரியா? ஃபஸ்ட்டு நெடுமதில். நெடுமதில் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், நெடுமதில், மதில்னா சுவர், நெடுனா நீளமான. ஓகேவா? ஸோ நீளமான சுவர். இங்கே பண்பு உருவாகிய அந்த ஆணை ஆகிய இது வந்து மறைந்து வந்து வந்திருக்குது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா பண்புத்தொகை. ஃபஸ்ட்டு இதுக்கு பண்புத்தொகை நெடுமதில் அப்படிங்கிறது. அடுத்து வாங்குவில். வாங்குவில் அப்படிங்கிறது எங்கே இங்கே என்ன வருது அப்படின்னா வினைத்தொகை வருது. இலைவேல். இலைவேல் அப்படிங்கிறது இங்கே உவமைத்தொகை வருது. சரியா? மாறன் களிறு இங்கே ஆறாம் வேற்றுமை தொடர் வருது. ஸோ 3 2 4 1 அப்படிங்கிறது தான் கரெக்ட். சரியா? ஓகே. அடுத்து 12வது கேள்வி, இதுவும் பொறுத்துக. பொங்குகடல். இதை நான் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் கூட காமிக்கிறேன். சரியா? பொங்குகடல் அடைந்து கரகமலம் தேசம். இதில் தெரிஞ்சது ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். அடைந்து அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரியும், வினையச்சம். அடைந்து அப்படிங்கிறது என்னது? வினையச்சம். அப்போ பாருங்கள், அடைந்து அப்படிங்கிறது ரெண்டாவதா? ஸோ ரெண்டாவதுக்கு நாலாவது வந்து வரணும். அப்போ ரெண்டாவதுக்கு ரெண்டாவதுக்கு நாலாவது அப்படின்னா இதில் மட்டும்தான் நாலாவது வந்து இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம அடைந்து தெரிஞ்சாலே இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பண்ணிடலாம். சரியா? இருந்தாலும் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். சாரி. பொங்கு கடல். பொங்கு கடல் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன இலக்கண குறிப்பு வரும் அப்படின்னா வினைத்தொகை வரும். சரியா? பொங்கு கடல் அப்படிங்கிறதுக்கு இலக்கண குறிப்பு வினைத்தொகை. ஓகேவா? ஓகே. அடுத்து அடைந்து வினையெச்சம். வினைத்தொகை வந்து 3, அடுத்து 4. கரகமலம் அப்படிங்கிறது உருவகம். கரம், கரம் முன்னால் வந்துருச்சு. உருவகம் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து அந்த உறுப்பு வந்து முன்னால் வந்து வந்துருப்பா. சரியா? கமலம் அப்படின்னா தாமரை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தேசம் அப்படிங்கிறது இடம், இடவாகு பெயர். அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா 3 4 1 2 அப்படிங்கிறதா நம்மளுக்கு வந்து ஆன்சர். ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறதான். தேன் போன்ற மொழி இத்தொடரில் வரும் உவமை வகை என்ன? தேன் போன்ற மொழி வெளிப்படையாக இப்போ தேன்மொழின்னு கொடுத்துட்டான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா தேன்மொழினா தேன் போன்ற மொழி. அப்போ என்ன அர்த்தம்? உவமை தொகைன்னு அடிச்சிருவோம். ஆனால் இவன் என்ன சொல்லிட்டான்? தேன் போன்ற மொழின்னே வெளிப்படையாகவே கொடுத்துட்டான். அப்படி வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? விரி அப்படின்னு சொல்லுவாங்க. வேற்றுமையில் நம்ம வந்து படிச்சிருப்போம், விரி அப்படின்னு சொல்லுவாங்க வெளிப்படையாக வந்துருச்சு அப்படின்னா. அப்போ இங்கே வந்து விரி உவமை அப்படிங்கிறதான் கரெக்டு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இந்த திருக்குறளில் பயின்று வந்துள்ள அணி என்ன? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. ஸோ இங்கே வந்து அதுபோல் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து மறைந்து வரும். ஸோ எடுத்துக்காட்டு உவமை அணி நான் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணல, ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? களிற்று மறுப்பு இலக்கண குறிப்பு தருக. இதெல்லாம் வந்து புதுசாக இருக்கும். களிற்று மறுப்பு இதை பார்த்த உடனே என்னடா இருக்கும்? ஒருவேளை வினைத்தொகையாக இருக்குமா? இருபயிரிட்டு பண்பு தொகையாக இருக்குமா? என்னவா இருக்கும்? நம்மளுக்கு பொருள் தெரியாது. களிற்று, களிறு அப்படின்னா என்னது? யானை. மறுப்பு அப்படின்னா தந்தம். சரியா? யானையோட தந்தம். ஓகேவா? இப்படி தான் வந்து வரணும். இங்கே வந்து இதுக்கு வந்து உடைமை அப்படிங்கிற அந்த ஒரு வகையில் வருது அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை வந்து வரும். சரியா? ஆறாம் வேற்றுமை தொகை களிற்றினது மறுப்பு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஓகே. அடுத்து குயில்கள் கூவியது என்பது என்ன வகையான வலு? குயில்கள் பன்மையில் வந்து இருக்குது, கூவியது கூவியது வந்து ஒருமையில் வந்து இருக்குது. அப்போ இது என்ன? பன்மையில் தான் வரணும். இது வந்து என்ன வலு அப்படின்னா எண் வலு. ஓகேவா? எண் வலு, கூவின அப்படின்னு சொல்லி வரணும். ஓகேவா? சரி. பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் என்பது எவ்வகையான வாக்கியம்? பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார். இது பார்க்குறப்ப எப்படி இருக்குது? நார்மலாக இருக்குது. இது வந்து உணர்ச்சியாக கிடையாது, வினாவாக கிடையாது, தன்மனையாக கிடையாது. அப்போ என்னது? செய்தி தான் கரெக்டு. ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்து பின்வருவனவற்றுள் இரட்டை கிளவி எது? இரட்டை கிளவினா என்ன?
ரெண்டு சொல் வந்து தொடர்ந்து வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொல்லுக்கு பொருள் வந்து இருக்காது. பாருங்கள், இங்கே வந்து வருக வருக அப்படிங்கிறது பொருள் இருக்குது. அப்போ இது அடுக்கு தொடர். பார்த்து பார்த்து அடுக்கு தொடர். நொந்தேன் நொந்தேன் அடுக்கு தொடர். அப்போ இங்கே எது பொருள் இல்லை அப்படின்னா கலகல அப்படிங்கிறது தான் பொருள் வந்து கிடையாது. அப்போ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து இரட்டை கிளவி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக எனும் குரட்பாவில் அமைந்துள்ள மோனை வகை என்ன? ஆக்சுவலாக மோனை வகை அப்படிங்கிறது நல்லா வந்து பார்த்துக்கணும். ஓகேவா? மோனையில் நிறையா மோனை வந்து இருக்குது. இணை மோனை, பொழிப்பு மோனை, ஒருவு மோனை, மேற்கதுவாய், கீழ்கதுவாய், முற்று அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து வகை வந்து இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாலேயே வந்து மோனைக்கு ஒரு வீடியோலாம் தனியாகவே கொடுத்துருக்கேன். ஓகேவா? என்ன அப்படின்னா இங்கே என்ன வரும் அப்படின்னா, இங்கே மோனைனா என்ன? முதல் எழுத்து ஒன்று போல் வருவது. இங்கே இது ஒரு சீர், இது ஒரு சீர், இது ஒரு சீர், இது ஒரு சீர். சீரில் வந்து பாருங்கள், முதல்ல கா இருக்குது, இங்கேயும் கா இருக்குது, இங்கேயும் கா இருக்குது, இங்கேயும் கா இருக்குது. அப்போ 1 2 3 4, 4 சீர்களிலுமே முதல் எழுத்து ஒன்று போல் வருது அப்படின்னா அதுக்கு பேர் முற்று மோனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் கரெக்டு. அதில் ஒரு லிஸ்ட்டு வந்து இருக்கும். ஒன்றாவது சீரு, ரெண்டாவது சீரு, ஒன்றாவது சீரு, ரெண்டாவது சீரு, மூணாவது சீரு, 1 3 1 4 அப்படிலாம் இருக்கும். ஓகேவா? அதுக்கு தனியாக நம்ம வந்து ஒரு வீடியோவை வந்து போட்டிருக்கோம். ஓகே, அடுத்து 20வது கேள்வி. சீதையை கண்டேன் எனும் தொடர் என்ன வகையான தொடர்? சீதையை கண்டேன் என்ன தொடர்? சீதையை கண்டேன் பார்த்துட்டாங்க. அப்போ இது வந்து வினை முற்று தொடர், ஆப்ஷன் சி. இடைச்சொல்லை கண்டறிக. தவ, நடந்தான், தாமரை, மற்று. இதில் ரெண்டு இதை நீங்கள் அசால்ட்டாக வந்து ஓப்பன் பண்ணிடுவீங்க. நடந்தான் வராது, தாமரை வராது. ஏன்னா இது வந்து இடைச்சொல் கிடையாது. இது வந்து ஒரு வினை, இது ஒரு எழுவாய். சரியா? இதில் ஒன்று தவ இருக்கணும், இல்லைன்னா மற்று இருக்கணும். தவ அப்படிங்கிறது இடைச்சொல் கிடையாது. நம்ம வந்து சாலை தவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துருப்போம், உரிச்சொல்ல பார்த்துருப்போம். அதெல்லாம் வந்து முதல்ல வந்து வர்றது. அப்படிங்கிறப்ப இடைச்சொல்லாக வந்து வராது. மற்று அப்படிங்கிறது தான் இடைச்சொல். ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் கரெக்டு. வளர்பிறை என்பது என்ன இலக்கண குறிப்பு? வளர்பிறை, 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 வளரும் பிறை, வளர்கின்ற பிறை, வளர்ந்த பிறை, எப்படி வேணால் வச்சுக்கலாம். சரியா? ஸோ என்ன அப்படின்னா வினைத்தொகை அப்படிங்கிறது. வளர்பிறை வினைத்தொகை. செல்வச்செவிலி இலக்கண குறிப்பு தருக. செல்வச்செவிலி உருவகம். கீழுள்ள சொற்களுள் காரண பெயர் சொல் எது? பெயரச்ச சொல்ல காரண பெயர் சொல். சரியா? இப்போ காற்று இடுகுறி பெயர், மரம் இடுகுறி பெயர், விண் இடுகுறி பெயர், முக்காலி மூன்று கால்கள் இருப்பதால் முக்காலி, இதுதான் வந்து காரண பெயர். Option D. குன்றேரி இலக்கண குறிப்பு தருக. குன்றேரி இங்கே எது வரும் அப்படின்னா ஏழாம் வேற்றுமை தொகை வரும். சரியா? ஏழாம் வேற்றுமை தொகை குன்றேரி.
அடுத்து நீர், நீவீர், நீங்கள் ஆகியன என்ன வகையான பெயர்கள்? நீர் முன்னால் உள்ளவங்க, நீவீர் முன்னால் உள்ளவங்க, நீங்கள் முன்னால் உள்ளவங்க, இவங்க எல்லாமே முன்னால் உள்ள பல நபர்களை குறிக்குது. அப்படிங்கிறப்ப முன்னிலை பன்மை. சரியா? முன்னிலை பன்மை. வயிற்றுக்கும் என்பதில் வரும் உம்மை என்ன வகையான உம்மை? வயிற்றுக்கும் இதை பார்த்தோன்னே என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா டக்குன்னு முற்றுமை வருமோ அப்படின்னு சொல்லி போட்டுருவோம். பட் ஆனால் இது வந்து முற்றுமை வராது. என்ன வரும் அப்படின்னா இழிவு சிறப்பும்மை. வயிற்றுக்கும் அப்படிங்கிறது இழிவு சிறப்பும்மை. வயிற்றுக்கும் ஏற்படும் அப்படின்ட்டு ஒரு பாடல் வந்து பார்த்துருப்போம். வெண்பாவிற்குரிய ஓசை என்ன ஓசை? வெண்பாவிற்குரிய ஓசை நம்ம ஏற்கனவே கலிப்பாவுக்குரிய ஓசை நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோமா? துள்ளல் ஓசை அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? துள்ளல் ஓசை அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? இப்போ வெண்பாவுக்கு வந்து மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்பல் ஓசை. வெண்பாவுக்கு என்ன ஓசை? செப்பல் ஓசை. தேன்மொழி கட்டுரை எழுதிலல் இது என்ன வகையான தொடர்? தேன்மொழி கட்டுரை எழுதிலல் என்ன வகையான தொடர் அப்படின்னா எதிர்மறை தொடர். எழுதலை, சரியா? ஸோ எதிர்மறை தொடர். அடுத்து பொறுத்துக. ஈரிவளை, மாமலை, தன்குடை, கையேந்தி. பாருங்க, இதில் வந்து ஈரிவளை அப்படிங்கிறது வினைத்தொகையில் வரும், மாமலை அப்படிங்கிறது உரிச்சொல்ல வரும், தன்குடை அப்படிங்கிறது பண்பு தொகையில் வரும், கையேந்தி அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமை தொகையில் வரும். ஸோ 4 3 1 2 அப்படிங்கிறது தான் கரெக்ட். கேள் எனும் வேர்ச்சொல்லின் வினையச்சம் காண்க. கேள் அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட வினையச்சம் கேட்குறாங்க. என்ன வினையச்சம் அப்படின்னா இதில் கேட்டு அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்து வரும். கேட்ட அப்படிங்கிறது பெயரச்சத்துக்கு வரும், கேட்டல் தொழிற்பெயருக்கு வரும். தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. தணிந்தது எப்பயுமே வேர்ச்சொல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? கட்டளை பொருளில் வரும். ஓகேவா? தனிந்த வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, தனிந்து வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, இந்த நீ வந்து வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. அப்போ எதுதான் கரெக்டு? தனி அப்படிங்கிறது தான் கரெக்டு. தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. தருக, தருக அப்படின்னா தா, தா தந்தன்னு வராது. ஓகேவா? தரு வராது. ஓகேவா? தந்து வராது. தா அப்படிங்கிறது தான் கரெக்டு. குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தாத சொல் கண்டறிக. குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தாத சொல் வந்து கேட்குறாங்க. சார்பு, மருந்து, கக்ஸு, பசு. பாருங்கள், இதில் சார்பு அப்படிங்கிறது ஒரு குற்றியல் உகர சொல். குற்றியல் உகரம் எப்படி கண்டுபிடிக்கணும்? லாஸ்ட் எழுத்து வந்து பார்க்கணும். அந்த லாஸ்ட் எழுத்து வல்லின உகரமாக, அதாவது குசுடுது புருவா வந்து இருக்கணும். லாஸ்ட் எழுத்து என்னவா இருக்கணும்? கு சு டு து பு ரு. இதில் எது குசுடுது புரு? இப்போ எல்லாமே குசுடுது புருவா தான் இருக்குது. இப்போ எப்படிடா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தோணும். இதில் வந்து இதுக்கு முந்தின எழுத்து வந்து பார்க்கணும். முந்தின எழுத்து வந்து பாருங்கள், முந்தின எழுத்து வந்து பாருங்கள். சார்பு குற்றியலுகரம் தான் முந்தின எழுத்து. மருந்து குற்றியலுகரம் தான். கக்ஸு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். மருந்து அப்படிங்கிறது மென்தொடர் குற்றியலுகரம். ஓகேவா? ரைட். இது நம்ம இந்த குற்றியலுகரம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன் நான். முந்தின உள்ள எழுத்தை வச்சு பார்க்கணும், அது என்ன வகையான மெய் எழுத்து அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதில் பசு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா குற்றியலுகரத்தில் வராது. சரியா? இதில் வராது, குற்றியலுகரத்தில் வராது. பசு அப்படிங்கிறது முற்றியல் உகரத்தில் வரும். அப்படிங்கிறப்ப ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து சரியான விடை. ஆப்ஷன் டி முற்றியலுகரம். ஓகே, அடுத்து பெயர் சொற்களை பொறுத்துக. மல்லிகை, மல்லிகைனா என்ன? ஒரு பொருள், ஸோ பொருட்பெயர். பள்ளி, அது வந்து ஒரு இடம், ஸோ இடப்பெயர். கிளை, கிளை அப்படிங்கிறது ஒரு உறுப்பு, ஒரு சினை, அதை சினைப்பெயர். இனிமை, இனிமை அப்படிங்கிறது ஒரு பண்பு, ஸோ பண்பு பெயர். 4 3 1 2 இதெல்லாம் லட்டு கொஸ்டின், அல்வா மாதிரி அப்படியே தூக்கிட்டு போயிடலாம். ஓகே, அடுத்து பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. காலப்பெயர் செம்மை, சினைப்பெயர் கண், பண்பு பெயர் ஆண்டு, தொழிற்பெயர் ஆடுதல். இதில் என்ன கேட்குறாங்க? பொருத்தமற்ற பெயர் சொல்லை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எது பொருத்தம் இல்லாமல் வந்து இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்து பாருங்களேன், காலப்பெயர் செம்மை. செம்மை அப்படின்னு காலப்பெயரா? கிடையாது. செம்மை அப்படிங்கிறது பண்பு பெயர், ஸோ வராது. சினைப்பெயர் கண், இது கரெக்டு. பண்பு பெயர் ஆண்டு, ஆண்டு அப்படிங்கிறது காலப்பெயரில் வரும், பண்பு பெயரில் வருமா? வராது. தொழிற்பெயர் ஆடுதல், கரெக்டு. அப்போ எது வரலை? ஏவும் சியும் வந்து நம்மளுக்கு வந்து வரலை. So option A and C தான். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள். கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள், இது என்ன வரும் அப்படின்னா பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். சரியா? பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். ஓகே, அடுத்து பொறுத்துக. வெண்பா ஓசை. சரியா? இது எல்லாமே ப்ரீவியஸ் கொஸ்டின்ப்பா, பாருங்கள், ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பாருங்கள். வெண்பா என்ன ஓசை வரும்? இதுக்கு முன்னால் தானே பார்த்தோம். வெண்பா அப்படிங்கிறது என்ன ஓசை? செப்பல் ஓசை. அடுத்து ஆசிரியப்பா. ஆசிரியப்பா பொறுத்த வரைக்கும் ஆ ஆ அகவல் ஓசை. அடுத்து கலிப்பா. கலிப்பா நம்மளுக்கு தெரியும், துள்ளல் ஓசை அப்படின்னு சொல்லி தெரியும். சரியா? அடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சிப்பா. வஞ்சிப்பா பொறுத்த வரைக்கும் தூங்குலோசை. ஸோ 3 4 1 2 அப்படிங்கிறது தான் இதுக்கு வந்து கரெக்டான ஒன்று. இந்த நாளை நல்லா வந்து மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. சார் இதெல்லாம் சிலபஸில் இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம், பட் நம்மளுக்கு கேள்வி கேட்பான். சரியா? குரூப் 4 பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வந்து நடக்க போகுது பாருங்கள். தேடு வினைமுற்று சொல் என்ன?
தேடு அப்படிங்கிறதுக்கு வினைமுற்றுச்சொல். இதில் எது கரெக்டு அப்படின்னா தேடினார் அப்படிங்கிறது தான் கரெக்டு. தேடிய வராது, தேடி வராது, தேடுதல் வராது. தேடிய பெயரெச்சம், தேடி வினையெச்சம், தேடுதல் தொழிற்பெயர். ஸோ தேடினார் அப்படிங்கிறது தான் வினைமுற்று. தண்டலிற்பதம் பிரித்தெழுதுக. தண்டலிற்பதம் இதெல்லாம் முத முத பார்க்குறப்ப எதுடா வரும்னு சொல்லி போட்டு அப்படியே பிச்சுக்கிறோம். என்னடா இது வந்து எது வரும், கரெக்டானா, நம்ம வந்து பிரிக்கிறது கரெக்டானா அப்படின்னு தோணும். இதுவா அதுவா, இதுவா அதுவா. பாருங்களேன், இந்த ரெண்டையும் வந்து கண்டிப்பாக வந்து வராதுன்னு தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் சிஆர் டிஆ சிஆர் டிஆ இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்போம். என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா கடைசியில் டிஆ இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டிஆ போட்டு வச்சுருவோம். ஆனால் ஆன்சர் என்ன அப்படின்னா தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். நீலிடை இலக்கண குறிப்பு தருக. நீலிடை இலக்கண குறிப்பு என்ன? இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் லெஜெண்டு தான். சரியா? சப்போஸ் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் சொல்கிறீங்க அப்படின்னா இந்த நீலிடை அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீங்கள் எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். நீலிடை என்ன வரும் அப்படின்னா வினைத்தொகை வரும். சரியா? நீலிடை வினைத்தொகை. கலர்கால் இலக்கண குறிப்பு தருக. கலர்கால் என்னடா இது வித்தியாசமான வார்த்தையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தோணும். ஆக்சுவலாக இப்போ கலர்கால் அப்படிங்கிறது கலர் அப்படின்னா இங்கே வீரக்கலல் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஸோ கலர்கால் அப்படிங்கிறது வீரக்கலல் அணிந்த கால்கள் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? வீரக்கலல் அணிந்த கால்கள். இப்போ இதை வச்சு நம்மளுக்கு எது கரெக்டாக வரும்னு பாருங்களேன். வீரக்கலலை அணிந்த கால் அப்படின்னு சொல்லி வரணும். ஓகேவா? அப்போ இந்த ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. ஸோ ஐக்கு அடுத்து அணிந்த அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து வருது இல்லையா? அதனால் இது வந்து என்ன அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. நாட இலக்கண குறிப்பு தருக. நாட என்னடா அது வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு கேட்கலாம். சரியா? நாட இலக்கண குறிப்பு தருக. இலக்கண குறிப்பு இருக்குது, நம்ம ஸ்கூல் புத்தகத்தெல்லாம் இருக்குது. ஓகேவா? யோசித்து இதில் வந்து எது கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் வந்து யோசித்து சொல்லுங்க பார்க்கலாம். எது அப்படின்னா அண்மை விழி. நாட அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்மை விழி அப்படின்னு அர்த்தம். இதுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இந்த அண்மை விழி அப்படிங்கிறது விழி வேற்றுமைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கே வரும் அப்படின்னா எட்டாம் வேற்றுமைக்கு வந்து வரும். சரியா? எங்கே வரும்? எட்டாம் வேற்றுமைக்கு வரும். ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ஒரு வார்த்தை வேறு மாதிரி வந்து திரிந்து வருது. இப்போ நண்பன் அப்படின்னு வர்றதை நண்ப அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு விழி வேற்றுமை. ஓகேவா? அந்த மாதிரி தான் நாட அப்படிங்கிறது ஒரு விழி வேற்றுமை. ஸோ இங்கே வந்து அண்மை விழி அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து இருந்த தோகை இலக்கண குறிப்பு தருக. இருந்த தோகை.
இருந்த தோகை. ஸோ பார்த்த உடனே நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் என்ன அப்படின்னா இருந்த அதுக்கப்புறம் தொகை, பெயரெச்ச விகுதி வந்து வந்திருக்குது. ஸோ இது வந்து பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி வரலாம். சரியா? இப்போ இங்கே வந்து எதிர்மறை பெயரெச்சம் வர்றதுக்கு சான்ஸ் வந்து கிடையாது. ஓகேவா? எதிர்மறை பெயரெச்சம் வர்றதுக்கு சான்ஸ் வந்து கிடையாது. ஸோ இங்கே வந்து பெயரெச்சம் தான் வரும். அடுத்து ஒளி வேறுபாடு, அலை அலை அலை, இந்த மாதிரி கேள்விகள் தான் நம்ம வந்து பார்க்கணும். சரியா? அலை அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் கடல் அலை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இதை வச்சே நம்ம வந்து போட்டுடலாம். இந்த அலைக்கு வந்து புற்று அப்படின்னு சொல்லி அர்த்தம், இந்த அலை வந்து கூப்பிடு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? அடுத்து உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் தருக. உதித்த, உதித்த அப்படின்னா அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? மறைந்த. சார்பழுத்து வகைகளுள் பொருந்தாதது என்ன? சார்பழுத்து மொத்தம் எத்தனை இருக்குது? 10 இருக்கா? அதில் வந்து பொருந்தாதது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 10ல் பொருந்தாதது என்ன? உயிர்மை, ஆயுதம், உயிரெழுத்து, ஆயுத குறுக்கம். இதில் உயிரெழுத்து அப்படின்னு சொல்லி வராது. ஸோ பொருந்தாதது உயிரெழுத்து தான். அடுத்து இலக்கண குறிப்பு, தாய் சேய். என்ன கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா தவறான பொருத்தம் எதுன்னு கேட்குறாங்க. தாய் சேய், தாயும் சேயும் உம்மை தொகை. அப்போ முதல் கூற்று வந்து கரெக்டு தான். முறுக்கு மீசை வந்தார், இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். முறுக்கு மீசையுடைய நபர் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிச்சிருப்போம். முறுக்கு மீசை நபர் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து அன்மொழி தொகையில் வந்து வரும். முறுக்கு மீசை வந்தார் அப்படிங்கிறது, சிவப்பு சட்டை பேசினார் அப்படிங்கிறது அன்மொழி தொகையில் வந்து வரும். ஆனால் இங்கே வேற்றுமை தொகைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாவது வராது. கரும்பு தின்றான் அன்மொழி தொகைன்னு கொடுத்துருக்காங்க. கரும்பை தின்றான் இரண்டாம் வேற்றுமை தொகை வரும், வராது. வெண்குடை பண்பு தொகை, ரைட்டு. என்ன கேட்குறாங்க? தவறான பொருத்தம் கேட்குறாங்க. ஸோ 2 3 தான் தவறான பொருத்தம். நிறுத்தல் வேர்ச்சொல் என்ன? நிறுத்தல், நிறுத்து. சரியா? நிறுத்தலுக்கு நிறுத்து அப்படிங்கிறத வேர்ச்சொல். மயங்கிய வேர்ச்சொல் என்ன? மயங்கு. ஓகேவா? ரைட். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு 25 நிமிஷம் தான் ஒரு 50 கேள்விகள் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதில் வந்து வித்தியாசமாக இருக்கிறத மைண்டில் வந்து நல்லா வந்து ஏற்றிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி எப்படி நம்ம வந்து இலக்கண குறிப்பு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி வந்து பார்க்க பார்க்க என்ன ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டா, நீங்கள் எந்த வார்த்தை கொடுத்தாலும் இலக்கண குறிப்பு பார்க்குறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். சரியா? சரி, உங்களோட எத்தனை கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணி விட்ருங்க. அடுத்து ஒரு சவால் கேள்வியில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.